நாமக்கல் தொகுதி பாஜக வேட்பாளர் கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாகன பேரணி நடத்தி வரும் நிலை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் இணைகிறார். வணக்கம் ஸ்ரீ சந்தோஷ், இன்றைய வாகன பேரணி மற்றும் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கின் நிகழ்ச்சிகள் என்னென்ன, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்களை ஆதரித்து தொடர்ச்சியாக தேசிய பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள் தொடர்ச்சியாக அவர்களை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து வரும் காணொலி காட்சியை போலவே நாமக்கல்லில் போட்டியிடக்கூடிய பாஜக சார்பில் கே பி லிங்கம் ராமலிங்கம் அவர்களை ஆதரித்து தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரத்தில் ராம்நாத் ராஜ்நாத் சிங் வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார். அவர்களுக்கு வழியெங்கிலுமே பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்தும் அதே போல பாஜக தொண்டர்கள் ஜெய் பாரத் மாதா கி ஜெய் உள்ளிட்ட வசனங்களை கூறியும் தற்போது இந்த பிரச்சாரத்தில் வாக்கு சேகரித்து வருகின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரையிலுமே தொடர்ச்சியாக பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தேசிய பாஜக தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தமிழகத்தில் வருகை தந்து தற்போது இந்த பிரச்சாரத்தில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் நாளைய தினம் பிரதமர் மோடி வர இருக்கக்கூடிய நிலையில் இன்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தற்போது நாமக்கல்லில் இருக்கக்கூடிய அந்த வேட்பாளரை கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து மக்களிடையே வாக்குகளை சேகரித்து வருகிறார். சென்னைக்கு வருகை தரக்கூடிய பிரதமர் மோடிக்கான அந்த பாதுகாப்பு பணிகள் முழுமையாக நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக நாமக்கல் மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட முக்கிய தொகுதிகளில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை ஆதரித்து மத்திய அமைச்சர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள் தொடர்ச்சியாக இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கடந்த வாரம் முதலில் இருந்தே தொடர்ச்சியாக பாஜகவை ஆதரித்து இறங்கக்கூடிய வேட்பாளர்கள் வேட்பாளர்களை ஆதரித்து பல்வேறு வகைகளில் அவர்களுக்கான அந்த ஆதரவு என்பதும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது நாம் பார்த்து வரும் காட்சி என்பதுதான் ராஜ்நாத் சிங் தொடர்ச்சியாக அவர்களுக்கு அந்த வாக்குகளை சேகரித்து உற்சாக வரவேற்பு கொடுத்தும் அதே போல இந்த ரோட் ஷோ என்பது நடந்து நடக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் இதற்கு முன்னதாகவே வெற்றி பெற்றிருந்த வேட்பாளரை ஆதரித்தும் அதே போல தற்போது இந்த கே பி ராமலிங்கத்துக்கான அந்த வாய்ப்பு என்பதும் பாஜகவில் இருந்து நேரடியாக போட்டியிடக்கூடிய வாய்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்தவரையிலுமே பாஜக எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்புடன் பல்வேறு வகைகளில் அவர்களுடைய பிரச்சாரத்தினை தொடங்கி இருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது இந்த ராஜ்நாத் சிங் அவர்கள் மக்களிடையே வாக்காளர்களிடையே அந்த வாக்குகளை சேகரிக்கும் காட்சி என்பதுதான் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராம்குமார்.
நாமக்கலில் பாஜக வேட்பாளர் கே பி ராமலிங்கத்தை ஆதரித்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வாகன பேரணி மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வரும் நெல்லை காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி ஸ்ரீ சந்தோஷ்.